வணக்கம் மாணவர்களே, இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது ஆறாம் வகுப்பு tamil முதல் பருவம் இயல் 2 உள்ள உரைநடை சிறகின் ஓசை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சிறகின் ஓசை என்ற பாடத்தை பார்ப்பதற்கு முன் சென்ற காணொளியில் திருக்குறள் பார்த்தோம். திருக்குறளில் கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, மக்கட்பேறு, அன்புடைமை, இனியவை கூறல் போன்ற தலைப்புகள்லேருந்துலாம் குறள்லாம் பார்த்தோம். இன்று கற்க இருப்பது சிறகின் ஓசை. மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக வேறு ஊர்களுக்கு செல்கிறார்கள். சிலர் திரும்புகிறார்கள், சிலர் அங்கேயே தங்குகிறார்கள். மனிதர்களைப் போலவே பறவைகளும் வேறு இடங்களுக்கும் நாடுகளுக்கும் செல்கின்றன. பறவைகள் போகாத நாடுகள் இல்லை, மலைகள் இல்லை, நீர்நிலைகள் இல்லை. பறவைகளோடு கொஞ்சம் நாமும் பறந்து போகலாமா? மாணவர்களே, வாங்க பாடத்தை பார்க்கலாம். மனிதர்கள் வெளியூர்களுக்கு சென்று மீண்டும் தம் சொந்த ஊருக்கு திரும்புவதை அறிவோம். அதை போலவே பறவைகளும் வெளிநாடுகளுக்கு சென்று திரும்புகின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. அவை பெருங்கடல்களையும் மலைகளையும் கடந்து போகின்றன. குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு புறப்பட்ட இடத்திற்கே வந்து சேர்கின்றன. இவ்வாறு பறவைகள் இடம் பெயர்தலை வலசை போதல் என்பர். நீர்வாழ் பறவைகளே பெரும்பாலும் வலசை போகின்றன. மாணவர்களே, பறவைகள் ஏன் வெளிநாட்டுக்கு போகுது, எதுக்காக போகுது, அதை தான் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பறவைகள் போகும்போது எதெல்லாம் தாண்டி போகுது? மலையை தாண்டி, கடலை தாண்டி, ஏன் கண்டத்தை கூட தாண்டி பறவைகள்லாம் போகுது. அப்படி போன பிறகு அந்த பறவைகள் என்ன பண்ணுதுன்னா, திரும்பியும் அந்த புறப்பட்ட இடத்துக்கே திரும்பி வந்து சேர்ந்துருது அந்த பறவைகள். இதை தான் நம்மளுடைய பாடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி பறவைகள் இடம் விட்டு இடம் மாறுறது தான் வலசை போதல் அப்படின்னு சொல்கிறாங்க. உணவு, இருப்பிடம், தட்ப வெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றிற்காகவே பறவைகள் இடம் பெயர்கின்றன. நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே பறவைகள் இடம்பெயர்கின்றன. பொதுவாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் பறவைகள் வலசை போகின்றன. பறவைகள் தங்களுக்கென ஒரு வழித்தடத்தை தேர்ந்தெடுத்து அந்த பாதையிலேயே பறக்கின்றன. சில பறவை இனங்கள் அதே பாதையில் தாய் நிலங்களுக்கு திரும்புகின்றன. சில பறவை இனங்கள் போவதற்கும் வருவதற்கும் இரு வேறு பாதைகளை பயன்படுத்துகின்றன. அதாவது பறவைகள் வெப்பமும் குளிரும் அதிகமாக இருக்கிற காரணத்தால் இருக்கின்ற இடத்துல இருந்து அதிகமாக இருந்தால் வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டில் அதிகமாக இருந்துச்சுன்னா இருந்த இடத்துக்கே திரும்பி வந்துடுது. குளிர் அதிகமாக இருந்துச்சுன்னா, வெப்பம் அதிகமாக இருந்தால் அதால் இருக்க முடியாதுல்ல, அந்த காரணத்தினால. அப்படி போகும்போது பறவைகள் என்ன பண்ணுது, தனக்குன்னு ஒரு பாதையை அமைச்சிக்குது. அந்த வழியாக தான் போகிறதும் வர்றதுமா இருக்குது. அடுத்த பத்தி பாருங்க. பயணம் செய்யும் போது சில வகை பறவைகள் இரை, ஓய்வு போன்ற தேவைகளுக்காக தரை இறங்கும். இடையில் எங்கும் நிற்காமல் பறந்து வாழிடம் சேரும் பறவைகளும் உண்டு. இப்படி தரையிறங்காமல் இருக்கக்கூடிய ஒரு பறவை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். வாங்க பார்க்கலாம். கப்பல் பறவை. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. இது தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். இது கப்பல் கூளைக்கடா என்றும் கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள்: தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். ஒரு வகை பறவை வேறு வகை பறவையாக உருமாறி தோன்றும் அளவிற்கு கூட சில நேரங்களில் மாற்றங்கள் ஏற்படும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பறவைகள் இருந்த இடத்துலேருந்து வேற இடத்துக்கு போகிறதுக்குள்ள அதனுடைய உடல்ல நிறைய மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய தலையில் சிறகு வளருது, ரெக்கைகளில் நிறம் மாறுறது, அப்புறம் அதனுடைய உடல்ல என்னது அப்படியே கத்த மாதிரி முடி வளர்றது. அதாவது பறவைகள் போயிட்டு திரும்பி வரும்போது அதனுடைய உடலில் அடையாளம் தெரியாத அளவுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது போகிறப்ப ஒரு வகை பறவை மாதிரி தெரியும், ஆனால் அதை போயிட்டு திரும்பி வரும்போது இந்த பறவையா இது அப்படின்னு நமக்கே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மாற்றங்கள் அதனுடைய உடலில் ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பத்தி பாருங்க. தமிழகத்திற்கு வெளிநாட்டு பறவைகள் வலசை வருவது பற்றி இலக்கியங்களிலும் செய்திகள் உள்ளன. ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்த புலவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியுள்ளார். அப்பாடலில் உள்ள தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் அடிகள் பறவைகள் வலசை வந்த செய்தியை குறிப்பிடுகின்றன.
பாருங்க, அப்பயே பறவைகள் இடம்பெயர்ந்ததை இலக்கியங்களில் கூட தெரிஞ்சிருக்கு. அதை வந்து சத்திமுத்த புலவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த செங்கால் நாரைங்கிற பறவை வந்து ஐரோப்பாலேருந்து நம்மளுடைய தமிழகத்திற்கு வந்ததை இலக்கியத்தில் எப்படி குறிப்பிட்டிருக்காரு பாருங்க. ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்விலும் உறுதிப்படுத்தப்பட்டு உள்ளது. வெளிநாட்டு பறவைகளுக்கும் புகலிடமாக திகழ்கிறது தமிழ்நாடு. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுதான் சிட்டுக்குருவி. உருவத்தில் சிறிய இந்த பழுப்பு நிற பறவையை பார்த்தவுடனே ஆண் பெண் வேறுபாட்டை உணர முடியும். ஆண்குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும். உடல் பகுதி அடர் பழுப்பாக இருக்கும். பெண் குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். சிட்டுக்குருவி கூடுகட்டி வாழும் பறவை இனத்தை சார்ந்தது. கூடுகட்டும் காலங்களில் சத்தமிட்டு கொண்டே இருக்கும். கூடு கட்டிய பின் 3 முதல் 6 முட்டைகள் வரை இடும். 14 நாட்கள் அடை காக்கும். 15ஆம் நாளில் குஞ்சுகள் வெளிவரும். துருவ பகுதிகள் தவிர மனிதன் வாழும் இடங்களில் எல்லாம் சிட்டுக்குருவிகளும் வாழ்கின்றன. இந்தியா முழுவதும் சிட்டுக்குருவிகளை காணலாம். இமயமலை தொடரின் 4000 மீட்டர் உயரத்தில் கூட இவை வாழ்கின்றன. தானியங்கள், புழு பூச்சிகள், மலர் அரும்புகள், இளந்தளிர்கள், தேன் போன்றவை சிட்டுக்குருவிகளின் உணவாகும். சிட்டுக்குருவியின் குஞ்சுகள் பெரும்பாலும் புழு பூச்சிகளையே உட்கொள்ளும். அதனால் தாய்க்குருவி புழு பூச்சிகளை பிடித்து தம் குஞ்சுகளுக்கு ஊட்டிவிடும். சிட்டுக்குருவியின் வாழ்நாள் 10 முதல் 13 ஆண்டுகள் ஆகும். சிட்டுக்குருவி உருவத்தில் சிறியது, ஆனாலும் வேகமாக பறக்கும். அதனால்தான் விரைவாக செல்பவனை சிட்டாய் பறந்துவிட்டான் என்று கூறுகிறோம். அதாவது மனிதன் வாழக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே இந்த சிட்டுக்குருவி வாழும். அதாவது இந்தியா முழுவதுமே சிட்டுக்குருவிகளை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிட்டுக்குருவி வந்து பார்க்கறதுக்கு ஒரு சிறிய உருவத்தில் சிறியதாக தான் இருக்கும், ஆனால் வேகமாக பறக்கக்கூடிய ஒரு பறவை. அடுத்ததான் சிட்டுக்குருவி இன்னைக்கு அழிந்து போகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். சிட்டுக்குருவிகளின் அழிவுக்கு காரணங்கள்: மனிதர்கள் விவசாயத்திற்கு பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துவதால் குருவி குஞ்சுகளுக்கு உணவான புழு பூச்சிகள் கிடைப்பதில்லை. நவீன கட்டடங்கள் குருவிகள் கூடு கட்ட ஏற்றவையாக இல்லை.
தற்காலத்தில் தாவர வேலிகளுக்கு மாற்றாக செயற்கை வேலிகள் அமைக்கப்படுகின்றன. எனவே சிட்டுக்குருவிகள் வாழ உகந்த வேலித் தாவரங்கள் குறைந்துவிட்டன. சிட்டுக்குருவிகள் ஓய்வெடுக்கும் புதர் செடிகளும் இல்லை. உணவுக்கும் இருப்பிடத்திற்கும் சிட்டுக்குருவிகளுடன் மற்ற பறவைகள் போட்டியிடுகின்றன. அதாவது சிட்டுக்குருவிகளுக்கு இருக்கிறதுக்கு இடமும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு உணவும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுது. அது மட்டும் இல்லாமல் மற்ற பறவைகள்லாம் என்ன பண்ணுது, இந்த சிட்டுக்குருவிகள்கிட்ட வந்து போட்டி போடுது. உணவுக்காகவும் தங்குறதுக்கு இடத்துக்காகவும் இந்த சிட்டுக்குருவிகளோட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பறவைகள் வாழக்கூடிய இடத்துல எல்லாம் இப்போ மனிதர்கள் என்ன பண்ணிட்டாங்க, கட்டடத்தை கட்ட ஆரம்பிக்கவும் குருவிகள் வாழ்கிறதுக்கு இடமே இல்லாமல் போயிருச்சு. இதுதான் சிட்டுக்குருவிகளுடைய அழிவுக்கு ஒரு பெரிய காரணம். இது போன்ற பறவைகள்லாம் காப்பாற்றணும்னா நாம் என்ன செய்யணுங்கிறத இப்போ பார்க்கலாம். ஆல், அரசு போன்ற மரங்களையும் அவரை, புடலை போன்ற கொடிகளையும் வளர்க்க வேண்டும். நமது மண்ணுக்கேற்ற பிற வகை உள்ளூர் தாவரங்களையும் வளர்க்க வேண்டும். தோட்டங்களிலும் வயல்வெளிகளிலும் செயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் ஆகியவற்றை தெளிப்பதை தவிர்க்க வேண்டும். என்ன மாணவர்களே, பறவைகள்லாம் காப்பாற்றணும்னா நாம் என்ன செய்யணும்? மரம், செடி, கொடிகள்லாம் வளர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் வயல்கள்லாம் என்ன பண்ணக்கூடாது, செயற்கை உரங்கள்லாம் பயன்படுத்தக்கூடாது, பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் தெளிக்கக்கூடாது. இதெல்லாம் செய்யாமல் இருந்தோம்னா பறவைகள்லாம் காப்பாற்றலாம். அடுத்தது, காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாரதியார் பாடினார். சமைப்பதற்கு தன் மனைவி வைத்திருந்த சிறிதளவு அரிசியையும் முற்றத்தில் இருந்த சிட்டுக்குருவிகளுக்கு மகிழ்வுடன் போட்டுவிட்டு பட்டினியாக இருந்தாராம் இவர். மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்கிறார் பறவையியல் ஆய்வாளர் சலீம் அலி. இவ்வுண்மையை நாமும் உணர்ந்து இயற்கையை போற்றி பறவைகளை காப்போம். அடுத்ததா இந்தியாவின் பறவை மனிதர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி டாக்டர் சலீம் அலி. தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டார். அதனால் அவர் இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியுள்ளார். தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டுள்ளார். த ஃபாலோ ஆஃப் ஸ்பாரோ என்று ஆங்கிலத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்ததா மாணவர்களே, ரொம்ப தூரம் பறக்கக்கூடிய பறவை எதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. உலகிலேயே நெடுந்தொலைவு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம் ஆர்டிக் ஆலா. அடுத்ததா ஆர்னித்தாலஜி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி எனப்படும். உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் 20. என்ன மாணவர்களே, இந்த சிறகின் ஓசை பாடம் உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாடத்தை நல்லா படித்து எழுதி பாருங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி மாணவ செல்வங்களே.